நீங்க ஒரு நாகரிகமற்றவர், நாகரிகம் இல்லாத ஜென்மங்கள் நீங்க எல்லாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிவிட்டாருன்னு சொல்லி ஒப்பாரி வச்சாங்க. பணம் புடுங்குறையில தான் குறியா இருப்பாங்க, அதில் தானே கட்டிங் போட முடியும். பொய் சொல்லிட்டீங்களே, எதுக்கு நீங்க இந்த மாதிரி பண்ணணும்? இப்படி ஒரு ஈன பிறவி உங்களுக்கு தேவையாங்கிறது தான். இந்த அம்மா சொல்லிச்சு வந்து நேர்ல பார்த்து என்ன சொன்னாங்க தனியாக, அந்த சூப்பர் சிஎம் யாரு அதை தான் கேட்டேன். மத்திய அரசு, அதாவது மோடி அரசு வந்து 18,128 கோடி ரூபாய் அதுக்கு தனியாக ஒதுக்கி இருக்கு. அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்துல வந்து 1710 பள்ளிகள்ல இது நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. தமிழக அரசு 4 வருஷமா கடன் வாங்குறது மட்டுமே 4 லட்சம் கோடி. இவங்களுக்கு இந்த பிஎம் ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை இவங்க வந்து இங்க அதை அமுல்படுத்துறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆக இந்தியன்னு சொல்லி கொடுக்காத ஒன்றை வச்சு எப்படி மடமாத்தம் பண்ணாங்க? Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட புத்தகம் மோடியின் தமிழகம். இது வரைக்கும் வாங்காதவங்க கட்டாயம் வாங்கி படிங்க. ஒரு அத்தியாயமாவது படிங்க. படிக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். வாங்கினவங்க நண்பர்களுக்கு நீங்கள் வாங்கின புத்தகத்தையும் கொடுங்க. முடிஞ்சுன்னா 1 2 5 10 வாங்கி மற்ற நண்பர்களுக்கும் கொடுங்க. இது வரக்கூடிய 2026 பாராளுமன்ற தேர்தலில் தேசியவாதிகளின் கரத்தை, குறிப்பாக அண்ணாமலை ஐபிஎஸ் முதலமைச்சர் ஆகிறதுக்கு ஏதோ ஒரு சின்ன வகையில் உதவும்னு நான் நம்புகிறேன். 368 பக்கங்கள், 350 ரூபா. தமிழகம் பாண்டிச்சேரியில் கொரியர் செலவோடு சேர்த்து 400 ரூபா. மற்ற மாநிலங்களுக்கு கொரியர் செலவோடு சேர்த்து ஒரு புத்தகத்துக்கு 450 ரூபா. பின்கோடை மறக்காமல் போட்டு விட்ருங்க. எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி கொடுத்துருங்க. இது நீங்கள் ஜிபே வாட்ஸ்அப்பில் வந்து அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக பணத்தை அனுப்புங்க. நம்பரை சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. 9092345641, 9092345641. இதான் வந்து வாட்ஸ்அப் நம்பர். வாட்ஸ்அப் நம்பரில் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் வந்து இதே நம்பர் தான் அது. அதில் வந்து பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட்டை தூக்கி இங்கே போட்டுடலாம். கண்டிப்பாக நீங்கள் உதவணும்னு இங்கே நான் கேட்டுக்கிறேன். ஒரு சின்ன நேற்று உள்ள செய்தியில் ஒரு சின்ன தொடர்ச்சி என்ன அப்படின்னா, தர்மபத்தினி கனிமொழி அவங்கள பற்றிய ஒரு இதுதான். திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து இன்றைக்கி வந்து ட்விட்டரில், நேற்றுக்கே ட்விட்டரில் போட்டாங்க. போட்டு என்ன விஷயம் அப்படின்னா, கனிமொழி வந்து பாராளுமன்றத்தில் வந்து பேசுனதை வந்து அவங்க வந்து அன்கல்ச்சர்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். நாகரிகமற்றவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை வந்து போச்சுல. மத்திய கல்வித்துறை அமைச்சர், கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து அந்த மாதிரி சொன்னார் பாராளுமன்றத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு புகார் தெரிவிச்சிருந்தாங்க. யாருக்கு? ஓம் பிர்லாவுக்கு, சபாநாயகருக்கு வந்து எம்பிங்கிற அடிப்படையில் அவங்க வந்து சபாநாயகருக்கு ஒரு புகார் தெரிவிச்சிருந்தாங்க. அதே சமயத்தில் வந்து அவங்க ட்விட்டர் பதிவும் போட்டிருந்தாங்க. இப்போ இந்த ரெண்டு இதையும் வச்சு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் வந்து உடனடியாக அதில் என்ன அந்த ரெண்டையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு தர்மபத்தினி கனிமொழியுடைய முகத்திரையை அப்படியே கிழிச்சு காதில் தொங்க விட்டார். அது ஒரு பெரிய சம்பவம். அது இவங்க வந்து ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு இப்படியே அலையுதில்லை, அதை அப்படியே நானே கொஞ்சம் உங்களுக்கு அதை காமிச்சேன். அப்படி ஸ்க்ரீன்ஷாட்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது வந்து என்ன அப்படின்னா, இப்போ அண்ணாமலையுடைய அந்த ட்விட்டர் பக்கத்தில் அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த இது இருக்குது, members of DMK are dishonest, undramatic and uncivilised. இந்த மூணு வார்த்தையும் வந்து தர்மேந்திர பிரதான் வந்து பயன்படுத்தியிருந்தார். கீழே அதுக்குள்ள என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்துருவோம். This was aimed at only you and your coterie, உன்னையும் உன்னை சார்ந்தவங்களையும், அதை குறிப்பாக திமுக காரங்களை உள்ளது, and not hide behind the people of TN. ஆனால் நீங்கள் வந்து என்ன செய்றீங்கன்னா தமிழக மக்களுக்கு பின்னாடி போய் ஒளிச்சு மறைஞ்சிட்டு இருக்கீங்க. ஆஃப்டர் பீயிங் ப்ரூட்டலி எக்ஸ்போஸ்ட், இந்த உண்மையை வெளியே கொண்டு வந்ததுனால உங்களுடைய பித்தலாட்டத்தை தர்மேந்திர பிரதான் வந்து பாராளுமன்றத்தில் தூக்கி போட்டு உடைச்சதுனால உங்களால் ஜீரணிக்க முடியாம தமிழர்களுக்கு பின்னாடி போய் மறைஞ்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதாவது இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எப்பெல்லாம் வந்து இவங்களுக்கு பிரச்சனை வருதோ தமிழன்னு சொல்லிடுவாங்க. மற்ற நேரம் ஃபுல்லாக திராவிடிய மாடல், திராவிடிய மகன்கள், கைவேறாக பேத்தி, இதெல்லாம் உருட்டுவாங்க நல்லா. ஆனால் எப்போ பிரச்சனை வருதோ தமிழனை வந்து இழிவுபடுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இல்லை நம்ம முழு முழு இதையும் நம்ம படிக்க வேண்டியதில்லை. அதில் ரெண்டு இதை அண்ணாமலை அட்டாச் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா, அந்த ரெண்டு இதையும் எடுத்துடுவோம். முதலாவது வந்து கனிமொழி போட்ட ட்வீட். இது கனிமொழியுடைய ட்விட்டர் பக்கத்தில் உடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதில் மார்க் பண்ணி ஒரு சிவப்பு கட்டம் போட்டு அதுக்குள்ளால பண்ணியிருக்காங்க. ஐ யார் Kanimozhi, I strongly condemn Union Education Minister Dharmendra Pradhan for his disgraceful remarks calling Tamil Nadu, underline Tamil Nadu, நாட்டு திராவிடம், Tamil Nadu and its people uncivilised. யார சொன்னாராம்? தமிழ்நாடையும் தமிழ்நாட்டு மக்களையும் வந்து அன்சிவிலைஸ்டு பீப்புள் அப்படின்னு சொல்லிவிட்டாரு. அவரை திட்டி விட்டாரு, அவமானப்படுத்திட்டாரு, இழிவாப்படுத்தி விட்டாரு, நசுக்கிட்டாரு, பிசுக்கிட்டாரு. இப்படியே இந்த பல்லவியை வந்து இதில் சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் பார்த்து சொல்லியிருக்காங்க. On behalf of the DMK and 8 crore Tamilans, அதாவது 8 கோடி தமிழ் மக்களின் சார்பாகவும் திமுகவின் சார்பாகவும் I demand an immediate apology. நான் வந்து அந்த தர்மேந்திர பிரதான் இதற்காக உடனடியாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கோருகிறேன். அந்த கட்டத்துக்குள்ள அதுக்கு மட்டும் முடிச்சுக்கிடுவோம். இது வந்து அந்த தர்மபத்தினி அவர்கள் வந்து போட்ட ஒரு ட்வீட்டு. அடுத்து ரெண்டாவது, கனிமொழி அவர்கள் வந்து சபாநாயகர் ஓம் பிர்லாவை பார்த்து அவங்களுக்கு ஒரு புகார் கடிதம் கொடுத்தாங்க. அந்த புகார் கடிதத்தில் ஒரு விஷயம் இதே மேட்டரை அங்கே மென்ஷன் பண்ணி சொல்லியிருப்பாங்கல்ல, அதை சொல்லியிருக்காங்க. அதுதான் அந்த கட்டத்துக்குள்ளே இருக்குது. அதை அப்படி லைட்டாக வாசித்தேன், ஒரு 4 லைன் தானே. The honourable minister used temperate remarks such as mislead. Point number 1, mislead, தவறாக வழி நடத்துதல். டிஸ்ஆனஸ்ட், நேர்மை இல்லாத தன்மை, நேர்மையற்றவங்க நீங்கள், உங்கள்கிட்ட நீதி நேர்மை ஒழுக்கம் ஒன்றும் கிடையாது. அதை தான் அவர் சொல்லியிருக்கார், நேர்மையற்றவங்க. அன்டெமோக்ராட்டிக், ஜனநாயக விரோதிகள் நீங்கள்லாம், அதுக்கு முரணானவங்க, எதிரானவங்க. அண்ட் அன்சிவிலைஸ்டு அகைன்ஸ்ட் மீ, மீனா யாரு? தர்மபத்தினி கனிமொழி. அவங்க தாங்க எழுதியிருக்காங்க. யாருக்கு எழுதியிருக்கா? சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு எழுதியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? நான் வந்து தவறாக வழி நடத்தினேன், நான் வந்து நேர்மையாக இல்லை, நான் வந்து அன்டெமோக்ராட்டிக் ஜனநாயகத்துக்கு விரோதியாக இருக்கேன், நான் வந்து அன்சிவிலைஸ்டு, நான் ஒரு நாகரிகம் கெட்டவா. கரெக்டு தானே? அவர் உண்மையை தாங்க சொல்லியிருக்காரு.
அப்படின்னு சொல்லிவிட்டாரு. And me and my parliamentary colleagues, என்ன மட்டும் இல்லை, என் கூட parliamentary colleagues from the DMK, அதாவது எங்கள் கட்சி திமுக, அந்த திராவிடியா முன்னேற்ற கழகம் இருக்குல்ல, இந்த கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் எல்லாத்தையும் சேர்ந்து சொல்லிவிட்டாரு. And other supporting parties and also made baseless accusations against an entire group of elected representative from Tamil Nadu, which in turn reflect the people of Tamil Nadu. அதாவது வந்து பழையபடி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் என்ன எனக்கு எதிராகன்னு சொன்னாங்க, அப்புறம் எங்கள் கட்சி திமுக, அப்புறம் எங்களுக்கு ஆதரிச்சவங்க, அப்புறம் தமிழகத்தில், அதாவது தமிழகத்தில் 40 எம்பி அவங்க தானே இருக்காங்க, இந்த எம்பிக்களுக்கு எதிராக எல்லாம் சொன்னாங்க வச்சாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா இவ்வளோ தான் தேவை, பார்த்துருப்பீங்க இதில், அதனால் அதை ஆஃப் பண்ணிட்டேன். இப்படி சொல்லி இவங்க வந்து அந்த ஓம் பிர்லாவுக்கு வந்து இந்த கடிதத்தை எழுதியிருந்தாங்க. இதில் என்ன சொன்னாங்க? என்னை சொன்னார், என்னை பார்த்து இப்படி சொன்னார், நீங்கள் மிஸ்லீடு பண்ணீங்கன்னு சொன்னார், உங்கள்கிட்ட நேர்மை இல்லைன்னு சொன்னார், உங்கள்கிட்ட வந்து அதாவது அன்டெமோக்ராட்டிக், ஜனநாயக விரோதி, ஜனநாயகப்படி நீங்கள் நடக்கலை, அதுக்கு விரோதமாக நடக்கிறீங்கன்னு சொன்னார், அண்ட் அன்சிவிலைஸ்டுன்னு சொன்னார். நீங்கள் ஒரு நாகரிகமற்றவர், நாகரிகம் இல்லாத ஜென்மங்கள் நீங்கள்லாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிவிட்டாருன்னு சொல்லி ஒப்பாரி வச்சாங்க. பாராளுமன்றத்திலும் திருப்பி இதை கதையை பேசினாங்க. இதில் வந்து ஒரு விஷயம் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, பாராளுமன்றத்தில் இந்த கதையை கொஞ்சம் முன்னாடி இருந்து கொஞ்சம் திருப்பியும் ஞாபகப்படுத்தணும்னா நல்லாயிருக்கும். சுருக்கமாக ஞாபகப்படுத்துறேன். என்ன கதை நடந்ததுன்னா, PM Sri அப்படிங்கிற நம்ம பிரதம மந்திரியினுடைய திட்டத்தை வந்து தமிழக அரசு எல்லா நாடு முழுக்க எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. அதை தமிழக அரசும் தமிழகமும் ஏற்றுக்கணும்னு சொல்லி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. வழக்கமானது தானே அது. அப்போ சொல்லும்போது அது தொடர்பாக கனிமொழி அவர்கள், அப்புறம் தமிழக கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மற்றும் பல சில எம்பிக்களையும் கூட்டிகிட்டு போய் தர்மேந்திர பிரதானை நேரில் போய் பார்த்து பேசியிருக்காங்க. எப்போ பேசினாங்க? போன வருஷம் 2024 மார்ச் மாதம் 15ஆம் தேதி போய் பார்த்துட்டு, நீங்கள் வந்து நாங்கள் எல்லாம் ஒத்துக்கிறோம், நீங்கள் உங்களுக்கு அதுக்குரிய நிதியை வந்து எங்களுக்கு நீங்கள் அனுப்பிடுங்க, எங்கள் பணம் பிடுங்குறையில் தான் குறியாக இருப்பாங்க, அதில் தானே கட்டிங் போட முடியும், அது அந்த பணத்தை அனுப்பிடுங்கன்னு சொன்ன உடனே அவரும் வந்து சரி ஓகே அப்படின்னா நம்ம இதுக்காக, அதாவது மெமரண்டம் ஆஃப் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்னு ஒன்று உண்டு பார்த்தீங்களா, MOUன்னு சொல்லுவாங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தம்னு தமிழில் சொல்லுவாங்க. அந்த இதுக்கு வந்து உடனே அதுக்கு டிராப்டெல்லாம் ரெடி பண்ணி கையெழுத்து போட்டு அனுப்புங்கன்னு சொல்லி தமிழக அரசுக்கு உடனே அவங்க அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க மத்திய கல்வித்துறை. தமிழக அரசு என்ன பண்ணிட்டுன்னா, அதாவது நேற்றுக்குள்ள ஸ்டாலினுடைய ட்வீட்டில் வந்து இது இருக்கும், அதில் போய் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அவரே ஸ்டாலின் போட்டிருக்க ட்வீட்டில் இது இருக்குது, அதில் வந்து அந்த பாயிண்டை வந்து சொல்லியிருப்பாங்க. தமிழக அரசாங்கம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கேருந்து சரின்னு சொல்லிட்டாங்க, முதலமைச்சரும் ஓகே சொல்லிட்டாருன்னு சொல்லி அவருக்கு தர்மேந்திர பிரதானுக்கு கனிமொழியை சொல்லிட்டாங்க. அவரும் வந்து அதை தொடர்ந்து தான் அந்த இவங்க என்னென்ன கருத்து சொன்னாங்களோ அதை அடிப்படையாக வச்சு தான் இவங்க வந்து நம்பிக்கை கரெக்டாக தான் சொல்கிறாங்க. அப்போ எல்லாம் உண்மையை அவங்களே சொல்கிறாங்க, அப்புறம் அதுக்கு மேலே மாற்றி சொல்ல மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி அதை நம்பி தான் வந்து இவங்க இங்கே அனுப்பி விட்டாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த உண்மையாக முக்கியமான பாயிண்ட் எல்லாம் வெட்டி தூக்கிட்டாங்க.
அதாவது இது வந்து புதிய கல்விக் கொள்கையினுடைய ஒரு அங்கம், அது முக்கியமான பாயிண்ட். அந்த புதிய கல்விக் கொள்கையை நீங்க படிச்சு கொடுக்கணும் அந்த பள்ளிக்கூடத்துல எல்லாம் அப்படிங்கிறது அடுத்த முக்கியமான பாயிண்ட். இதெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு நாங்க இருமொழி மொழி கல்வி தான் வச்சிருக்கோம் ஆச்சர பூஜான்னு சொல்லி மாத்தி விட்டாங்க. இதைத்தான் வந்து தர்மேந்திர பிரதான் வந்து இவங்க வழக்கம் போல அங்க ஒரு இதை பண்ண வேண்டியது, உள்ளால நேரில் பேசும்போது தனியாக பார்த்து சந்திக்கும் போது ஒரு விஷயத்த பேச வேண்டியது, வெளியே வந்து ஒரு நாடகம் நடத்த வேண்டியது. இதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் நாடகம் நடத்தினாங்க. தர்மேந்திர பிரதான் வந்து அதை போட்டு உடைச்சிட்டாரு. பாராளுமன்றத்தில் உடைச்ச உடனே இவங்களுக்கு வந்து ஆனால் நேற்றுக்கு அவர் ரொம்ப கொந்தளிச்சார். அதை பார்த்த உடனே உங்களுக்கே தெரியும் அவருடைய பேசின பேச்சு, அவருடைய முக பாவனை, கோபம் எல்லாம். ஏன்னா பொய் சொல்லிட்டீங்களே, எதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும், இப்படி ஒரு ஈன பிறவி உங்களுக்கு தேவையாங்கிறது தான். இந்த மாதிரி ஒரு பிச்சைக்காரத்தனம் தேவையா உங்களுக்கு? ஏன் இந்த மாதிரி மாணவர்களுடைய எதிர்காலத்தில் விளையாடுறீங்க தான் அவர் சொன்னது. தமிழக மாணவர்களுடைய, இந்தியா முழுக்க எல்லா மாணவர்களும் இதை ஏற்றி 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 பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க அந்த அதுவும் வந்து ஏழை குழந்தைகள், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை நாசம் பண்றீங்க. இப்படியே பேசிட்டு வரும்போது அன்சிவிலைஸ்டுன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. உடனே இதுக்கு திருப்பி மறுபடியும் பாராளுமன்றத்தில் கனிமொழி வந்து இதை வச்சு பேசினாங்க. பேசும்போது வந்து அதுக்கு பிறகும் தர்மேந்திர பிரதான் விடலை. அந்த வார்த்தையை நான் வாபஸ் வாங்கிறேன்னு சொல்லிட்டார். அந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு வந்து என்ன ஊண்டு பண்ணிச்சுலாம் சொன்னாங்க. இந்த அம்மாவுக்கு எங்கே போய் ஊண்டு பண்ணிச்சுன்னு எனக்கு தெரியல. சரி வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அவர் பெருந்தன்மையானால அதுக்கு வாபஸ் அந்த வார்த்தையை நான் வந்து வாபஸ் வாங்குறேன்னு அதை சொல்லிட்டு பழையபடி சொன்னார், இங்கே நடந்தது, என்னை வந்து சந்திச்சது உண்மை, பேசுனது உண்மை, ஏற்றுக்கொள்கிறோம்னு சொன்னது உண்மை, அதை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒத்துக்கொண்டார்னு சொன்னது உண்மை. அதன் பிறகு சில மாதங்கள் கழித்து நேரில் வந்து இங்க இன்னொருத்தருடைய தூண்டுதல்னால அந்த திட்டத்தை வந்து நாங்கள் செயல்படுத்த முடியாதுன்னு சொல்லி இப்போ எங்க முதலமைச்சர் சொல்லிட்டாரு. இதை நீங்க அபிஷியலாக எடுத்துடாதுங்க, அன்அபிஷியலாக நான் வந்து சொல்றேன், இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி இந்த அம்மா போய் அவர்கிட்ட சொல்லிட்டு சொன்ன உடனே அவருக்கு வந்து சரியான கோபம் ஆயிட்டாரு. இருந்தாலும் சரி என்னையும் ஒளிஞ்சு பண்ணி விட்டுட்டாரு. ஆனா இப்ப இவங்க வந்து யோக்கிய மாதிரி பேசணும்னா அவர் போட்டு உடைச்சிட்டாரு. இது வந்து அன்அபிஷியலா சொன்னது என்கிட்ட கனிமொழி சொன்னாங்க. போ, இந்த அம்மா சொல்லிச்சு வந்து நேரில் பார்த்து என்ன சொன்னாங்க தனியாக, அந்த சூப்பர் சிஎம் யாரு அதை தான் கேட்டார். அது கனிமொழிக்கு தெரியும். ஏன்னா கனிமொழி அங்கே போய் சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த இங்கே ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் வந்து இதை பண்ணினாரு, அதனால அந்த சூப்பர் சிஎம் உள்ள தலையிட்டு தான் இதை கெடுத்து இப்போ நாசம் பண்ணி அதை நடைமுறைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கிற உண்மையை அன்அபிஷியலாக சொன்னதை இவரும் வந்து அது அன்அபிஷியலாக சொல்லப்பட்டது தான், அபிஷியலாக கிடையாது, ஆனால் சொன்னது உண்மைங்கிறத அதையும் சேர்த்து போட்டுட்டார். பாராளுமன்றத்தில் போட்ட உடனே முகத்தர மொத்தமாக கிழிஞ்சு போச்சுதா. அப்போ அன்அபிஷியலாக அந்த சொன்ன அந்த சூப்பர் சிஎம் யாருங்கிறது கனிமொழிக்கு தெரியும், நீங்கள் அதை மற்ற உங்கள் சகாக்கள் எம்பிக்களுக்கு அதை அன்அபிஷியலாகவே சொல்லிருங்க அப்படின்ட்டார். <laughs> அதான் எல்லாத்துக்கும் தெரியுமே, சொல்லிருங்க அப்படின்ட்டார். இப்போ வந்து இது சொன்னது பாராளுமன்றத்தில், அப்போ அது உலகம் முழுக்க பார்த்துட்டாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உடனே இவங்களுக்கு எதை தின்னா பித்தம் தீரும்னு தெரியல. உடனே இங்கே பதறினாரு, கதறினாரு ஸ்டாலின். உடனே அவர் வந்து ஒரு ட்வீட் போடுறேங்கிற மாதிரி போட்டு இதை அப்படியே இந்த பக்கமாக மடமாற்றி விடலான்னு பார்த்தாரு. நீங்கள் வந்து ஆர்எஸ்எஸ், அதாவது நாக்பூரில் சொல்கிறதான் நீங்கள் கேட்பீங்க, நாக்பூரில் சொல்லதை கேட்டதுனால தான் நாடு நல்லா இருக்குது. அது ஆர்எஸ்எஸ்காரன் தானே, ஆர்எஸ்எஸ்காரன் நல்லது தானே செய்வான். அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் வந்து கடைசியில் வந்து எங்கள் இந்த தீக்குளிப்பு இல்லை, இந்த உருவப்பொம்மையை எரிக்கன்னு சொல்லிட்டு திமுக காரன் அந்த போடி தேனி அந்த பகுதியில் தீயை வச்சு அவங்க வேட்டிலேயே வச்சு அவங்களுக்கு பின்னாடியே தீ வச்சுக்கிட்டாங்க. திமுக காரங்க நேரத்தை வச்சுருக்காங்க, ஒரு பெரிய கூத்து நடந்திருக்கு. அவங்களுக்கு பின்னாடி அவங்களே தீ, திமுக காரனே அவனுக்கு பின்னாடி தீ வச்சு வேட்டியெல்லாம் கலத்தி போட்டுட்டு ஓடுனாங்க. இதெல்லாமே வந்து ஏதோ வந்து தமிழகத்துக்கு வந்து மோடி அரசு வஞ்சகம் பண்ணிட்டுங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்காக திட்டமிட்டு இந்த இதை வந்து அரங்கேற்றினாங்க. அரங்கேற்றி முயற்சி பண்ணாங்க. ஆனால் புஸ்வானமாகி போச்சு. அண்ணாமலை இந்த ரெண்டு இதையும் தூக்கி போட்டு வெட்ட வெளிச்சம் ஆக்கி விட்டுட்டாரு. இப்போ நான் கடைசியாக ஒரு சின்ன பாயிண்ட்டும் உங்களுக்கு சொல்லணும். என்ன அப்படின்னா, என்ன PM Shri PM Shri PM ஸ்ரீன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே, அந்த பிஎம் ஸ்ரீன்னா அது என்னது, அது என்னது தான் அந்த திட்டம், அதை பற்றி யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லலை. அப்போ அதை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, அந்த திட்டத்தினுடைய பிஎம் ஸ்ரீங்கிறவுடைய அந்த எக்ஸ்பான்சன் அப்படிங்கிறத நீங்கள் முழுமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Prime Minister's School for Rising India, Prime Minister's Schools for Rising India, இதுதான் PM Shri S School for Rising RI, PMSRI, இதுதான் வந்து அதனுடைய சுருக்க எழுத்துக்கள். அதுதான் PM Shri. இது வந்து அந்த திட்டத்தினுடைய பெயரை நான் சொல்லிட்டேன். இது வந்து 2020 புதிய தேசிய கல்விக் கொள்கையை நமக்கு வந்து மோடி வந்து அறிவிச்சார். அதை செயல்படுத்த 2 ஆண்டுகளுக்கு, 2 வருஷத்துக்கு முன்னாடி 2022 இதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. எது? PM ஸ்ரீங்கிற இந்த பள்ளிகளை அதனுடைய ஒரு அம்சம்னு நீங்கள் எடுத்துடுங்க, ஒரு அங்கம்னு எடுத்துடுங்க, கொண்டு வந்தாங்க. இதில் வந்து இந்தியா முழுக்க 14,500 பள்ளிக்கூடங்கள், அரசாங்க பள்ளிக்கூடங்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. தேர்ந்தெடுக்கணும் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். இந்தியா முழுக்க 14,000 அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஏழைகள் படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தை மாநில பட்டியலில் இருக்கக்கூடிய மாநில கல்வி கூடங்கள்ல இருந்து 14,000 பள்ளிக்கூடத்தை தேர்வு செய்யணும். அந்த பள்ளிக்கூடத்துக்காக தேர்வு செய்து அதை மேம்படுத்தணும். அதுக்காக மத்திய அரசு, அதாவது மோடி அரசு வந்து 18,128 கோடி ரூபாய் அதுக்கு தனியாக ஒதுக்கியிருக்கு. எவ்வளோ ஸ்கூலு? 14,500 ஸ்கூல். இந்த ஸ்கூலில் என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னா, முன்மாதிரி, அதாவது அதில் ஏற்கனவே சொன்னோம் பார்த்தீங்களா, Prime Minister School for Rising India அப்படின்னு சொல்லி, அது ஒரு முன்மாதிரியான ஒரு பள்ளிகளாக இதை உருவாக்கணும், அதுக்கு மேம்படுத்தணும். அதுக்காக இந்த ஸ்கூலுக்கு வந்து தேவையான இந்த மாணவர்களுடைய பாதுகாப்பு, அப்புறம் இயற்கையான சூழல், பரவலான காற்று அனுபவ, அதை நல்ல காற்றோட்டமான அறைகள், மாணவர்களின் உடல் நலன், கல்விக்கான நவீன வளங்கள், என்னெல்லாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்குது, இதெல்லாம் நம்ம அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். குழந்தைகளின் பன்முக ஆற்றலை வெளிப்படுத்தும் சூழல், அவங்களுக்கு இயற்கையாகவே அவங்களுடைய திறமைகள் எல்லாம் கண்டுபிடிச்சு அதெல்லாம் வெளியே கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்கணும். பல மொழிகளை கற்கும் வசதி, அது அதே மாதிரி ஒன்றுக்கு ரெண்டுக்கு மேற்பட்ட, அதாவது மூன்றாவது ஒரு மொழி படிக்கிறது, இந்த மாதிரி அவங்களுக்கு என்னென்ன டேலண்டெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொண்டு வரணும். அதில் ஒரு அம்சம் தான் வந்து புதிய கல்விக் கொள்கையினுடைய, அதான் மூன்றாவது கல்விக்கு வந்துட்டாலே அது ஒரு தரமான கல்வி சொல்லிக் கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். எப்படி ஒரு நவோதயா பள்ளிகளில் வந்து எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்களோ, எப்படி ஒரு கேந்திர வித்யாலயாவில் மத்திய அரசு பள்ளிக்கூடத்தில் எப்படி தரமான கல்வியை சொல்லிக் கொடுக்குறாங்களோ, எப்படி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய சன்ஷைன் பள்ளிக்கூடத்தில் தரமான கல்வியை போதிக்கிறாங்களோ, அதே மாதிரி இந்த அரசாங்க பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை பாழைகள் வீட்டு பிள்ளைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுக்கணுங்கிறதான் திட்டம். இந்த திட்டத்துக்கு மொத்தம் இந்தியா முழுக்க எவ்வளோ பள்ளிக்கூடத்தை இதுக்காக தேர்வு செய்தாங்க அப்படின்னு சொன்னேன், 14,500. 14,500 தான் மொத்தமே இந்தியா முழுக்க. அதில் அதுக்கு ஒதுக்குற நிதி எவ்வளவு? 18,128 கோடி. இந்த திட்டத்தில் இப்போ இணைந்திருக்கக்கூடிய மாநிலங்களில் சில மாநிலங்களில் எவ்வளவு பள்ளிக்கூடங்கள் சேர்ந்திருக்குங்கிறத நான் சொல்கிறேன். அதிகபட்சமாக உத்தரப்பிரதேசத்தில் வந்து 1710 பள்ளிகளில் இது நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. 1710 எங்கே? யூபியில், உத்தரப்பிரதேசத்தில். அது வந்து தமிழகத்தை விட 3 மடங்கு மக்கள் தொகை கூடுதல் உள்ள ஒரு மாநிலம். அப்போ தமிழகத்தில் அதே ரேஷியோவில் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 500-600 பள்ளிகள் தேரும் இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா. ஏன்னா அதே மாதிரி மகாராஷ்டிரா ரெண்டாவது பெரிய மாநிலம். ஆந்திராவில் வந்து 855, மகாராஷ்டிரா ரொம்ப பெரிய மாநிலம் தான், அங்கே 827, பீகாரில் வந்து 804, மத்திய பிரதேசத்தில் 693. இந்த மாதிரி பள்ளிகளில் இப்போ அதே மாதிரி எல்லா மாநிலங்கள்லையும் அதை சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த PM ஸ்ரீங்கிற திட்டத்தின் கீழே அந்த பள்ளிக்கூடத்தில் பாடம் நடத்துகிறாங்க, அதை மேம்படுத்துகிறாங்க. இப்போ தமிழகத்துக்கு எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? ஒரு 600 வரலாம், இல்லை 700 பள்ளிகள் வரலாம் இந்த திட்டத்தில் சேர்ந்தா, இல்லை ஒரு 800 வரலாம், இல்லை 1000னே வச்சுடுங்க சார். அதிகபட்சமாக 1000 பள்ளிக்கூடம் தமிழகத்தில் இந்த திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னா, தமிழகத்தில் 37,500 சில்லற ஸ்கூல் இருக்குது. அரசாங்க பள்ளிக்கூடம் வந்து 37,500 சொச்சம் இருக்குது. 37,500க்கு மேலே அப்படி வச்சுடுங்க. 37,000க்கு மேலே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் வெறும் 1000 பள்ளிக்கூடத்துக்குள்ள மட்டும்தான் இந்த PM ஸ்ரீ திட்டத்தின் கீழே வந்து செயல்படுத்த முடியும். அப்போ அது ஒரு சின்ன நம்பர் தான். அந்த சின்ன நம்பருக்கு இவங்க வந்து ஊபிக்கே, அதாவது உத்தரப்பிரதேசத்துக்கே வந்து 188, 1710 ஸ்கூல் தான் பாடம் நடத்தியிருக்காங்க, தேர்வு செய்ய முடியுந்திருக்கு. இதுக்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். இதெல்லாம் வந்து தனியாக எல்லாம் கிடையாது. நீங்களாக தான் மாநில அரசுகள் தான் இங்கேருந்து ஏற்பாடு பண்ணி இந்த ஸ்கூல்னு முடிவு பண்ணி அந்த ஸ்கூலெல்லாம் இதில் அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் தகவல்கள் எல்லாம் உள்ள கொடுக்கணும். அவங்க அதுக்கு தேவையான ஏற்பாடை பண்ணுவாங்க. இது விஷயம் சார். இதில் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த திட்டத்துக்கு மொத்தமே ஒதுக்கின நிதி எவ்வளவு? 18,128 கோடி ரூபாய். 18,128 கோடியில் தமிழகத்துக்கு ஒரு 1000 பள்ளிக்கூடம் வர்றதாகவே நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட, 14,500 பள்ளிக்கூடத்தில் 1000 பள்ளிக்கூடம் தமிழகத்துக்கு வர்றதாவே வச்சுக்கிட்டீங்கன்னா கூட ஒரு 1000 கோடி ரூபா வருமா?
அவ்வளோதானே வரும். இல்லை 1100 கோடி ரூபா வருதுன்னு வச்சுடுங்க வேண்டாம், ஏதோ 1000 கோடி ரூபாய் அளவுக்கு தான் வரும். அந்த 1000 கோடி ரூபாய் வச்சு தமிழகம் முழுக்க எல்லா பள்ளிக்கூடத்தில் உள்ள மாணவர்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குற மாதிரியும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஆசிரியர்களுக்கும் அந்த 1000 கோடி ரூபாயில தான் சம்பளம் கொடுக்குற மாதிரியும் இப்படி ஒரு பித்தலாட்டத்தை இவங்க அரங்கேற்றிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு அயோக்கியத்தனம். ஏன் அப்படின்னா, நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, தமிழக அரசினுடைய அந்த பட்ஜெட் இன்னும் 2 நாளையில் போட போகிறாங்க. அந்த பட்ஜெட்டில் தமிழக கல்வித்துறை இருக்குல்ல, அதாவது அது தொடக்க பள்ளியிலிருந்து மேல்நிலை பள்ளி வரைக்கும் வருது பார்த்தீங்களா, பள்ளி கல்வித்துறை. அதுக்கு ஒதுக்கக்கூடிய பட்ஜெட்டில் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 45,000 கோடி ஒதுக்க போகிறாங்க. போன வருஷம் 44,000 கோடி ஏதோ ஒதுக்குனாங்க, இப்போ 45,000 வச்சுடுங்க. 45,000 கோடி ஒதுக்கக்கூடிய பட்ஜெட்டில், தமிழக அரசினுடைய பட்ஜெட்டில் ஒதுக்கக்கூடியதில் இந்த 1000 கோடி ரூபா ஒரு பெரிய மேட்டரா கிடையாது, அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அடுத்து இன்னொரு பாயிண்ட் நான் சொல்கிறேன். தமிழக அரசு 4 வருஷமாக கடன் வாங்குனது மட்டுமே 4 லட்சம் கோடி, சரியா? அதே மாதிரி மத்திய அரசு தமிழக அரசுக்கு இந்த 4 வருஷ காலகட்டத்தில் ஒதுக்கின நிதி, பல்வேறு திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க, நிதி 11 லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க, சரியா? ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசாங்கத்துக்கு வரக்கூடிய வருவாய் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இவங்க பட்ஜெட்டில் இப்போ சொல்லுவாங்க பாருங்களேன், 4 லட்சம் கோடி சொல்கிறாங்க. அப்போ 4 வருஷத்தில் 4 லட்சம் கோடி வச்சு 4 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 16 லட்சம் கோடி. கடன் வாங்குறது 4 லட்சம் கோடி, 20 லட்சம் கோடி ஆச்சுது. மத்திய அரசு கொடுத்தது 11, 31 லட்சம் கோடி. மொத்தம் 31 லட்சம் கோடி தமிழகத்தில் 4 ஆண்டுகளில் இவங்க வந்து வருமானம் வந்திருக்கு, நிதி வந்திருக்கு. வருமானம் மட்டும் இல்லை, நிதி மத்திய அரசு கொடுத்தது, கடன் வாங்கின நிதி எல்லாம் சேர்த்து வந்திருக்கு. என்ன செய்தீர்கள்? 31 லட்சம் கோடியை முழுங்கிட்டீங்களா? அப்படியே பங்கு போட்டு தின்னீங்களா? என்ன பண்ணுனீங்க? தமிழக மக்களுக்கு என்ன பண்ணீங்க? அப்படின்னா இவ்வளவு பெரிய நிதியை வந்து இங்கே வந்து ஒரு நிதி வளம் வந்து அந்த நிதியை செலவு பண்ணதா கணக்கு எழுதி வைக்கிற நீங்கள் இந்த 1000 கோடிக்காக ஏன் இவ்வளவு தூரம் பிரச்சனையாக்கணும்? அதுவும் நீங்கள் செயல்படுத்தாத திட்டத்துக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், வேதனை ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம்தான். தமிழக அரசினுடைய டாஸ்மார்க் இருக்கு பார்த்தீங்களா, இன்றையுடைய நிலவரப்படி தோராயமாக ஒரு 50,000 கோடிக்கு வருமானம் வருகிறதுன்னு சொல்கிறாங்க. அதை விட அதிகமான அமௌண்ட்டுக்கு சட்டத்துக்கு புறம்பா கணக்கில் காணிக்காம கொள்ளையடிச்சிட்டு போகிறாங்க. அது ஒரு பக்கம். இந்த 50,000 கோடி வருஷத்துக்கு வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, செலவு வந்து அதை விட கூடுதல் ஆகி போச்சு தான். வருவாய் 50,000 கோடின்னா செலவு வந்து 50,050 கோடின்னு கொண்டு முடிச்சிடுறாங்க. அப்போ டாஸ்மாக்கு என்ன மிச்சம் எல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து கடைசியில் மிச்சம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கையில் கைப்பிடித்தம் வந்து 60 கோடி, 70 கோடி, 80 கோடின்னு கணக்கு எழுதுறாங்க.
அப்போ நஷ்டத்தில் ஓடக்கூடிய ஒரு டாஸ்மாக ஏன் ஏன் நடத்தணும்? நீங்கள் எதுக்கு உயிரை வாங்கணும்? எதுக்கு பெண்களை தமிழச்சிகளுடைய தாலியெல்லாம் எதுக்கு அறுக்கணும்? ஏன் இந்த வேலையை பண்ணணும்? இதுதான் இவங்களுடைய கம்பசூத்திரம். இதுதான் இதுக்கு உள்ளால அவ்வளவு அயோக்கியத்தனம். எதை நான் நேற்று நான் விரிவாகவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ என்ன நான் வந்து இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இவங்களுக்கு இந்த PM ஸ்ரீ பள்ளிக்கூடத்தை இவங்க வந்து இங்கே அதை அமுல்படுத்துறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் எங்கே பிரச்சனைன்னா, மொத்தத்தில் இருக்க 37,000க்கு மேற்பட்ட அரசாங்க பள்ளிக்கூடத்தில் 1000 பள்ளிகளில் அங்கங்கேயா தேர்வு செய்து இந்த PM ஸ்ரீ திட்டத்துக்கு கீழே கொண்டு வந்து அங்கே சர்வதேச தரத்திலான கல்வியை சொல்லி கொடுத்தீங்கன்னா பிள்ளைகளெல்லாம் நாம் அந்த பள்ளிக்கூடத்தில் தானே சேர்ப்போம். நாகர்கோவில் ஒரு பள்ளிக்கூடத்தில் இதை வச்சுட்டீங்க, எங்கள் சுசீந்திரம் பக்கத்தில் இந்த பள்ளிக்கூடம் இல்லை, எங்கள் ஊர்லேயும் அது இல்லை அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? எங்கள் ஊர் மக்கள் என்ன பண்ணுவாங்க? எங்களுக்கும் அந்த PM ஸ்ரீ திட்டத்தை இங்கே குடுன்னு கேட்போம். கேட்க தானே செய்வோம். அதே திட்டத்தில் எங்கள் பள்ளிக்கூடத்தையும் மேம்படுத்துங்கன்னு நம்ம கோரிக்கை வைப்போம். வைக்கும்போது அடுத்தடுத்த வருஷங்களில் இதனுடைய எண்ணிக்கை கூடிக்கிட்டே போகும். அங்கே மட்டும் நீ மூன்றாவது ஒரு மொழியை சொல்லிக் கொடுக்குற, எங்கள் பள்ளிக்கூடத்துல இன்னொரு குழந்தைகளுக்கு நீ மூன்றாவது மொழியை இலவசமாக சொல்லி கொடுக்குற, அதை பண்ணித்தா அப்படின்னு கேட்பாங்க. எல்லாரும் கேட்கத்தானே செய்வாங்க. இதை அப்படியே பண்ணுனா என்ன ஆகும்? முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய சன்சைன் பள்ளிக்கூடத்துக்கு திண்டுக்கல்ல இருந்து ஒரு பெரிய பூட்டை வாங்கிட்டு வந்து பூட்டணும். அப்படித்தானே? அங்கே எவன் சார் போவான் சொல்லுங்க? ஏவா வேலு நடத்துகிற பள்ளிக்கூடத்துக்கு எவன் போவான்? இந்த அழிகை முட்டை கீதா ஜீவன் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடத்துக்கு எவன் யார் குழந்தை கொண்டு சேர்ப்பாங்க? இந்த மாதிரி பள்ளிக்கூடம்லாம் டெவலப் ஆகி போச்சுதுன்னா யார் கொண்டு பிள்ளைகளை சேர்ப்பாங்க? அப்போ திமுகவினர் நடத்தக்கூடிய அனைத்து பள்ளிக்கூடமும் இழுத்து மூடப்படும், வேற வழி கிடையாது. ஏன்னா அங்கே இதே கல்வி தானே சொல்லிக் கொடுக்குறீங்க. மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையை தான், கல்வி திட்டத்தை தான் செந்தாமரை நடத்தக்கூடிய சன்சைன் பள்ளிக்கூடத்தில் நடைமுறைப்படுத்துறாங்க. அங்க அதே கல்வியை தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனா காசு வாங்கிட்டு சொல்லிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு 2 லட்சம் 4 லட்சம்னு சொல்லி மக்களை உறிஞ்சிக்கிட்டு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா அரசாங்க பள்ளிக்கூடத்தில் அதை இலவசமா சொல்லிக் கொடுக்கும்போது அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசியல்வாதிகள் அவ்வளோ பேரும் அவங்க குழந்தைய அங்கே தானே கொண்டு சேர்ப்பாங்க. சேர்க்கும்போது இந்த பள்ளிக்கூடம் எல்லாம் காலியாயிருமா? இதுதான் முக்கியமான விஷயம். இதுக்கு அவங்க கையில் எடுத்துக்கக்கூடிய விஷயம் வந்து இந்திங்கிறது. அங்கே இந்தின்னு சொல்லி கொடுக்காத ஒன்றை வச்சு எப்படி மடமாத்தம் பண்ணாங்க? இதுதான் தர்மேந்திர பிரதான் சொன்னார். நீங்கள் வந்து நேர்மைக்கு புறம்பானவர்கள் அப்படின்னாரு. கரெக்டு தானே? நேர்மைக்கு புறம்பான ஆட்கள் தானே. இந்தி சொல்லி கொடுக்காத ஒரு சூழ்நிலையில, இந்தி கட்டாயம்னு சொல்லாத மத்திய அரசு புதிய கல்விக் கொள்கையில நீங்க இந்திய திணிக்கிறாங்கன்னு சொல்றீங்கன்னா எவ்வளவு பெரிய வன்மம் பிடிச்ச ஆட்கள் நீங்க, எவ்வளவு பெரிய எத்துவாளிகள் நீங்க. இதைத்தான் அவங்க சொன்னாங்க. நோக்கம் வந்து அரசாங்க பள்ளிக்கூடம் முன்னுக்கு வரக்கூடாது, ஏழைப்பாளைகள் ஏழையாகவே இருக்கணும், அதிகமாக அவன் படிக்கக்கூடாது, 8ஆம் கிளாஸ் 9ஆம் கிளாஸ்லேயே படிப்பை விட்டு போயிடணும், அப்புறம் குடிக்கணும். குடிச்சு இவங்களுக்கு டாஸ்மார்க்கில் வந்து இவங்க த தயாரிக்கிற இவங்க தான் கனிமொழியிலிருந்து ஆரம்பித்து எல்லாம் சாராய கடை வச்ச சாராய ஆலைகளை நடத்திட்டு இருக்காங்க. அந்த சாராய ஆலையிலிருந்து வாங்கிட்டு வந்து கணக்கில் காணிக்காமல் வந்து விற்றுட்டு அதை அப்படியே வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு அவருக்கு பையனும் பங்கு வச்சு எடுத்துக்கணும். இதை தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. தமிழை வாழ வைக்கணும், இல்லை தமிழ் மொழியை தமிழை வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல சார். ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்னே, நேற்று நடந்த இறுதியாக ஒரு கேள்வியை மட்டும் கேட்டு முடிச்சிடுறேன். நேற்றைக்கு பாராளுமன்றத்தில் இதை பற்றி முத முத பேசினது யாரு?
சுமதி, சுமதி யாரு? தமிழச்சி தங்கம். இதுவே எத்துவாளித்தனம் தானே. பேர் சுமதி, ஆனால் வெளியே ஊருக்கெல்லாம் தமிழச்சி தங்கபாண்டியன். எவ்வளோ பெரிய கேவலமான வேலை இது. நீங்கள் கெசட்டில் தமிழச்சி தங்கபாண்டியன் மாற்றிட்டு போக வேண்டியது தானே, ஏன் அதை மாற்ற மாட்டேங்கிறீங்க? அப்போ சுமதிங்கிறது உங்களுக்கு இருக்கணும், ஆனால் வெளி உலகத்துக்கு நாங்கள் தமிழச்சி தங்கபாண்டியன் காட்டிக்குவோம். இது ஒரு எத்துவாளித்தனமான வேலை. இதை இவங்க தான் அந்த பிரச்சனையை ஆரம்பித்து பாராளுமன்றத்தில் பேசினாங்க. என்ன மொழியில் பேசினாங்க? ஆங்கிலத்தில். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆங்கிலத்தில். ஏன் வந்து உங்களுக்கு தான் தமிழில் தெரியுமே, தமிழ் தெரிய தானே செய்யும். அதில் பெரிய நல்ல அதில் பெரிய பண்டித்துவம் பெற்றவங்க தானே, பாண்டியத்துவம் பெற்றவங்க தானே. ஏன் அந்த பண்டிதர்கள் தானே நீங்கள் எல்லாம் தமிழில், அதுதானே உண்மை தானே. அப்புறம் நீங்கள் தமிழில் பேசலாம்ல, பேச தெரியுமில்ல, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? பாராளுமன்றத்தில் நீங்கள் தமிழில் பேசினா எந்த மொழியில் வேணுமோ அந்தந்த அமைச்சர்களோ இல்லை மற்றவங்களோ அவங்க அவங்க மொழியில் அவங்க செலக்ட் பண்ணி தேர்வு செய்து டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்டுக்கிடுவாங்க காதில். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையா உங்களுக்கு? அந்த வசதியெல்லாம் பாராளுமன்றத்தில் இருக்கத்தானே செய்யுது. நீங்கள் ஏன் தமிழில் பேசலை? நீங்கள் ஏன் ஆங்கிலத்தில் பேசுனீங்க? அயோக்கியத்தனம் தானே இது. சரி, அடுத்து வாங்க. கனிமொழி இந்த பிரச்சனையை பற்றி பழையபடி பேசும்போது அவங்களும் வந்து தமிழில் இதை பேசவே இல்லை, அவங்களும் ஆங்கிலத்தில் தான் பேசுனாங்க. ஏன் பேசுனீங்க? தமிழில் நீங்கள் பேச வேண்டியது தானே சார். நீங்கள் எல்லாருமே தமிழ் பயங்கரமாக தமிழை கரைச்சி குடிச்ச ஆள் தானே நீங்கள். தமிழில் நீங்கள் பேசியிருக்க வேண்டியது தான். தமிழ் வலிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு பயங்கரமாக கவலைப்படுறீங்க. நீங்கள் ஆங்கிலத்தில் பேசுனா தமிழ் எப்படி வளரும்? நீங்கள் தமிழில் பேசுனா தானே வளரும். அப்போ அதை கொண்டு வந்திருக்காங்கல்ல, நடைமுறைப்படுத்தி வச்சிருக்காங்கல்ல, நீங்கள் தமிழில் ஏன் பேசலை? அவ்வளவும் ஏமாத்து வேலை. இந்த மாதிரி தான் அங்கே ஏமாற்றிட்டு எடுத்துட்டு மாட்டினாங்க. இப்போ சரியாக சிக்கிட்டாங்க. அண்ணாமலைன்னு ஒரு மனிதர் மட்டும் தமிழக பாஜகவுக்கு கிடைக்காமல் இருந்திருந்தால் இந்த விஷயமும் இழுத்து மூடி வச்சுருப்பாங்க. அழகா நீங்கள் எந்த வேலையை பண்ணாலும் உடனேக்கு உடனே தூக்கி போடுறாரு. அதே மாதிரி நேற்றுக்கு மு.க. ஸ்டாலின் போட்ட அறிக்கையை வெளியிட்டார் ட்விட்டரில். உடனே அதை வந்து டேக் பண்ணி உடனே கவுண்டர் இது கொடுத்துட்டார், பதில் உரை உடனே கொடுத்துட்டார். ஒட்டு மொத்தத்தில் வந்து நான் சொல்ல வரக்கூடியது என்னென்னா, இது CN அண்ணாதுரை காலம் அல்ல. 1960 70களில் வந்து அண்ணாதுரை வந்து எப்படி இந்திய எதிர்ப்புன்னு சொல்லி மக்களை வந்து மடைமாற்றம் பண்ணி அடுக்கு மொழியில் பேசி மக்களை எத்துவாளித்தனம் பண்ணி ஏமாத்தினாங்களோ அந்த காலம் இது இல்லை. இது அண்ணாமலை IPS காலம். எங்கே நீங்கள் அந்த பித்தலாட்டம், ஏமாத்தம், எத்துவாளித்தனம் இதெல்லாம் பண்ணி என்னமே அந்த அரசியல் பண்ண முடியாது. உடனேக்கு உடனே மக்களுக்கு போய் சேர்ந்துருங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.